Salem Periyar பல்கலைக்கழகத்தில் போலி ஆசிரியர்கள் மற்றும் அலுவலர்களை கணக்கு காட்டி பல்கலைக்கழக மானியக் குழுவை ஏமாற்றி தொலைநிலை கல்விக்கு அனுமதி வாங்குவதாக துணைவேந்தர் ஜெகநாதன் மீது பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் புகார் அளித்துள்ளது. காய்ச்சல் காரணமாக சென்னை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த பெண் காவலர் மேனகா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். முறையான சிகிச்சை வழங்கப்படவில்லை என கூறி காவலரின் உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் மருத்துவமனை வளாகத்தில் ஏராளமான உறவினர்கள் மற்றும் காவலர்கள் குவிந்ததால் பரபரப்பு நிலவியது. அவர் நிறைமாத கர்ப்பிணி என்பது குறிப்பிடத்தக்கது. அதிமுக முன்னாள் அமைச்சர் MR Vijayabaskar தொடர்புடைய 100 கோடி நில மோசடி வழக்கில் 7வது நபராக யுவராஜ் என்பவரை CBCID கைது செய்துள்ளது. கைது செய்யப்பட்ட யுவராஜ் கரூர் முதலாவது குற்றவியல் நடுவர் நீதிமன்றம் முன்பு ஆஜர்படுத்தப்பட்டார். அவரை 15 நாட்கள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழகத்தில் அரசு மணல் குவாரிகளை திறந்து பொதுமக்களுக்கு மணல் வழங்க கோரி நாமக்கல் அருகே கீரம்பூர் சுங்கச்சாவடி முன்பு மாநில மணல் லாரி உரிமையாளர்கள் சம்மேளன தலைவர் செல்ல ராசாமணி தலைமையில் மறியல் போராட்டம் நடைபெற்றது. மறியலில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்ட மணல் லாரி உரிமையாளர்களை போலீசார் கைது செய்தனர். வங்கக்கடலில் மத்திய மேற்கு மற்றும் அதை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் இன்று ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் தமிழகத்தில் வரும் 10ஆம் தேதி வரை லேசானது முதல் மிதமான மழை பெய்யும் வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கொலை வழக்கில் கன்னட நடிகர் தர்ஷன் மற்றும் அவரது தோழி பவித்ரா கவுடா உள்ளிட்ட 17 பேர் மீது கர்நாடக போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளனர். 1995ஆம் ஆண்டு ஊழியர்களின் ஓய்வூதிய திட்டத்தில் இணைந்த ஓய்வூதியதாரர்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் நாட்டில் எந்த வங்கியிலும் எந்த கிளையிலிருந்தும் ஓய்வூதியத்தை பெறலாம் என மத்திய தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா தெரிவித்துள்ளார். ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் போட்டியிடும் 67 பாஜக வேட்பாளர்கள் அடங்கிய முதல் பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. மாநில முதலமைச்சர் நாயப் சிங் சைனி லாட்வா தொகுதியில் போட்டியிடுகிறார். மாற்றுக் கட்சிகளில் இருந்து அண்மையில் சேர்ந்தவர்களுக்கும் பாஜக வாய்ப்பளித்துள்ளது. பாஜக MP Kangana Ranaut இயக்கி நடித்த எமர்ஜென்சி திரைப்படம் குறித்து தணிக்கை குழுவுக்கு புதிய உத்தரவை பிறப்பிக்க மும்பை உயர்நீதிமன்றம் மறுத்துவிட்டதால் பட வெளியீட்டில் தொடர்ந்து சிக்கல் நீடித்து வருகிறது. காங்கிரசுடன் தேசிய மாநாட்டுக் கட்சி கூட்டணி அமைத்தது காலத்தின் தேவை என்றும் வேறு எந்த கட்டாயத்தின் பேரிலும் இந்த கூட்டணி அமையவில்லை என்றும் அக்கட்சியின் தலைவர் ஃபரூக் அப்துல்லா தெரிவித்துள்ளார்.
குஜராத்தில் கனமழை காரணமாக ஒரு வாரத்தில் 49 பேர் உயிரிழந்துள்ளனர். வெள்ளம் சூழ்ந்த பகுதிகளில் இருந்து 37,000 பேர் மீட்கப்பட்டுள்ளனர் என்று மாநில பேரிடர் ஆணையர் அலோக் குமார் பாண்டே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரத்தின் மரத்வாடா பகுதியில் கடந்த 3 நாட்களாக பெய்த கனமழையால் 10 பேர் உயிரிழந்துள்ளனர். சுமார் 11.67 லட்சம் ஹெக்டேர் விளைநிலங்கள் நீரில் மூழ்கி பயிர்கள் சேதமடைந்திருப்பதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். காசா மீது போர் தொடுத்து வரும் இஸ்ரேலுக்கு ஆயுத ஏற்றுமதியை நிறுத்த மத்திய அரசுக்கு உத்தரவிடக் கோரி உச்சநீதிமன்றத்தில் பொதுநல மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வளர்ச்சிக் கொள்கைக்கே இந்தியா ஆதரவளிக்கிறது, எல்லை விரிவாக்கத்திற்கு அல்ல என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தென்சீன கடலின் பெரும் பகுதியை சீனா உரிமை கொண்டாடி வரும் நிலையில் தனது புருனே சுற்றுப்பயணத்தில் சீனாவை மறைமுகமாக விமர்சித்து பிரதமர் மோடி இவ்வாறு கூறியுள்ளார். ஆந்திர மாநிலத்தில் மழை வெள்ள பாதிப்புகளை ஆய்வு செய்து உடனடி நிவாரணத்திற்கான பரிந்துரைகளை சமர்ப்பிக்க மத்திய நிபுணர் குழு அமைக்கப்பட்டுள்ளது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். ஆந்திர மழை வெள்ள பாதிப்பை தேசிய பேரிடராக மத்திய அரசு அறிவிக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சந்திரபாபு நாயுடு கோரிக்கை விடுத்திருந்தது குறிப்பிடத்தக்கது. ஜம்மு காஷ்மீர் சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிக அளவில் சுயேட்சைகளை வெற்றி பெற வைத்து அவர்களிடம் பேரம் பேசி ஆட்சியை கைப்பற்ற பாஜக சதி செய்து வருவதாக தேசிய மாநாட்டுக் கட்சி துணைத் தலைவர் ஒமர் அப்துல்லா குற்றம் சாட்டியுள்ளார். இருசக்கர வாகனங்களை வாங்குவோருக்கு அதன் தயாரிப்பு நிறுவனங்கள் குறைந்த விலையில் ஹெல்மெட் வழங்க வேண்டும் என்று மத்திய சாலை போக்குவரத்து நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிராவில் எதிர்க்கட்சிகளின் கூட்டணியில் அதிக இடங்களில் வெல்லும் கட்சிக்கே முதலமைச்சர் பதவியை வழங்க வேண்டும் என்று தேசியவாத காங்கிரஸ் தலைவர் சரத்பவார் தெரிவித்துள்ளார். முன்னதாக முதல்வர் வேட்பாளராக வேண்டுமென்று எங்கள் கட்சியைச் சேர்ந்த யாரும் ஆர்வம் காட்டவில்லை. மாநிலத்தில் பாஜக கூட்டணி ஆட்சியை அகற்றவே கவனம் செலுத்தி வருகிறோம் என்று கூறி வந்த சரத்பவார் இப்போது தனது நிலைப்பாட்டை மாற்றியுள்ளார். அரசுக்கு தலைமை வகிக்கும் தலைவர்கள் பழங்கால மன்னர் போல் நடந்து கொள்ள முடியாது, நாம் நில பிரபுத்துவ காலகட்டத்தில் வாழவில்லை என்று குறிப்பிட்டு உத்தரகண்ட் முதல்வர் புஷ்கர் சிங் தாமியை உச்சநீதிமன்றம் கண்டித்துள்ளது. கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் கொல்லப்பட்டதை கண்டித்து மருத்துவர்கள் நடத்தி வரும் போராட்டத்தை கைவிடுமாறு இந்திய மருத்துவ சங்கத்தின் தலைவர் RV Asokan வலியுறுத்தியுள்ளார். வங்கதேச முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா மீது மேலும் 2 கொலை வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளது. வங்கதேசத்தில் முகமது யூனுஸ் தலைமையில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.